சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. எனக்கு வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்குது. எது எடுத்தாலுமே தொந்தரவாக இருக்குது. அதே மாதிரி வந்து எனக்குள்ள தேவையில்லாத எண்ணங்கள் வந்து வந்துகிட்டே இருக்குது. திரும்ப திரும்ப தேவையில்லாத எண்ணங்கள் வந்து எனக்குள்ள வந்துட்டே இருக்குது. என்னால் அதை வந்து எப்படி வெளியே வரதுன்னு தெரியல. அதே மாதிரி நான் எனக்குள்ளேயே நான் பேசிக்கிறேன், எனக்குள்ளேயே நான் சிரிச்சுக்கிறேன், எனக்குள்ளேயே நான் ஆர்கியூமெண்ட்டும் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு வந்து இந்த இல்யூஷன் சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி நடந்துருமோ அந்த மாதிரி நடந்துருமோ நான் ஃபீல் பண்ணுறேன். மெயினாக வந்து எனக்கு என்னென்னா தேவையில்லாத எண்ணங்கள் அதுலேருந்து என்னால் வெளியே வர முடியல. அது எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன பண்ணது எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் மறுபடியும் மறுபடியும் வர்றது, ஒரு செயலியே வந்து மறுபடியும் மறுபடியும் செய்யறது, ஒரு விஷயத்த வந்து மறுபடியும் மறுபடியும் செய்வாங்க. அது இப்போ வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு விஷயம் செஞ்சுருப்பாங்க, அது திரும்பவும் அதே ஃபர்ஸ்ட்லேருந்து செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு தொந்தரவு எனக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏற்ற ஒரு மலர் மருந்து என்ன அப்படின்னா அதுதான் வந்து இந்த ஒயிட் செஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த மலர் மருந்து. இது வந்து தேவையில்லாத எண்ணங்களை வந்து ஆஃப் பண்ணுறதுக்கும், அதே மாதிரி தனக்குத்தானே ஆர்குமெண்ட் பண்ணிக்கிறது, தனக்குள்ளேயே பேசிக்கிறது, தனக்குள்ளேயே சிரிச்சுக்கிறது, தனக்குத்தானே வந்து ஒருத்தர் வந்து சில பேர் தனக்கு தானே பேசிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த ஒயிட் செஸ்ட்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. தேவையில்லாத எண்ணங்கள் வந்து வெளியே வரணும் அப்படின்னா அதுக்கு சரியான ஒரு மருந்து அப்படின்னா அதுதான் ஒயிட் செஸ்ட்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து. முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.